இது யாருக்கு தெரியுமா சொல்லி காட்டுகின்றான்? இந்த பூமியிலே அல்லாஹ்வை மறந்து அலட்சியமான முறையிலே இறை சிந்தனை இல்லாமல், மறுமையை பற்றி மரணத்தை பற்றிய சிந்தனை இல்லாமல் தான்றோண்டித்தனமாக யார் யாரெல்லாம் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய உள்ளங்களை அல்லாஹு தாலா சீல் பண்ணி விடுவான். ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், தொடர்ந்து 3 ஜும்மாவை கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் ஒரு முஸ்லிம் தொடர்ந்து எந்தவித காரணமும் இல்லாமல், பிரயாணம் ஒரு காரணமாக இருக்கும், நோய் ஒரு காரணமாக இருக்கும், அது இஸ்லாம் எமக்கு தந்த அனுமதியான ஒரு அனுமதி. அது அல்லாமல் வேணுமென்று ஒருவன் தொடர்ச்சியாக 3 ஜும்மாக்களை வீணடிப்பானாக இருந்தால் அவனுடைய உள்ளத்திலே அல்லாஹு தாலா முத்திரையிட்டு விடுவான் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை, நாங்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இப்போது என்ன தொடர்போடு நாங்கள் இருக்கின்றோம்? இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, இறைவனுக்கு செய்ய வேண்டிய அந்த விடயங்களை நாங்கள் சரியாக செய்து கொண்டிருக்கின்றோமா? எல்லா சந்தர்ப்பங்களிலும் இறைவனை பற்றிய சிந்தனையோடு இருக்கின்றோமா என்று சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹு தஆலா திருமறையிலே சூரத்து யாசினிலே குறிப்பிட்டு சொல்லுகின்றான், லிதுந்திர கௌமன் மா உந்திர ஆபாஉஹும் ஃபஹும் காஃபிலூன். தங்களுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு அதாவது உபதேசம் செய்வதை விட்டும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதை விட்டும் அவர்கள் அலட்சியமாக இருந்தார்கள். அப்படி அலட்சியமாக இருந்ததின் காரணமாக இன்று அலட்சியமான ஒரு சமூகம் வந்துவிட்டது. அவ்வாறான ஒரு சமூகத்துக்கு நபியே நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யறதுக்கு போறீங்க. அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த உலகத்திலே மனிதர்களாக பிறந்த நாங்கள் அல்லாஹ்வுக்கு முற்றுமுழுதாக கட்டுப்பட்ட நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக.